அமைதிக்கு முன் புயல். சென்னை மாநகரம். திங்கள் கிழமை காலை ஒன்பது மணி. போக்குவரத்து நெரிசலில் சிக்கித் தவித்துக் கொண்டிருந்தது அந்த பேருந்து. அதில் ஜன்னல் ஓரத்தில் வியர்வை வழிய அமர்ந்திருந்தான் சிவா. வயது இருபத்தெட்டு. ஒரு தனியார் நிறுவனத்தில் அக்கவுண்டன்ட் வேலை. கை நிறைய வேலை, ஆனால் பை நிறையாத சம்பளம். அவன் போன் ஒலித்தது. எதிர்முனையில் வீட்டு உரிமையாளர். தம்பி சிவா, வாடகைக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் டைம். போன மாசம் மாதிரி இழுத்தடிக்காதீங்க. சரிங்க சார், ஏற்பாடு பண்ணிடறேன் என்று இணைப்பை துண்டித்தான். அடுத்து தங்கையின் மருத்துவக் கல்லூரி fees message, credit card bill message. சிவாவின் தலை வலித்தது. வாழ்க்கை பூரா இப்படியே ஓடித் தேய வேண்டியதுதானா? ஒரு பத்து வருஷத்துல சம்பாதிக்க வேண்டியதை ஒரே வருஷத்துல சம்பாதிக்க முடியாதா? என்ற ஏக்கம் அவன் மனதில் ஆழமாக இருந்தது. அன்று மாலை அவன் தன் பால்ய நண்பன் ரகுவை சந்தித்தான். ரகு மூன்று மாதங்களுக்கு முன் வரை சிவாவை விட கஷ்டப்பட்டவன். ஆனால் இன்று புத்தம் புதிய காரில் வந்து இறங்கினான். கையில் லேட்டஸ்ட் ஐபோன். என்னடா ரகு, லாட்டரி அடிச்சிருச்சா என்று ஆச்சரியமாக கேட்டான் சிவா. ரகு சிரித்தான். சிவா, உலகம் மாறிடுச்சு. இன்னும் நீ ஒன்பது மணி டு ஆறு மணி வேலைன்னு கஷ்டப்பட்டா முன்னுக்கு வர முடியாது. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணனும். பணத்தை வேலை செய்ய வைக்கணும். ரகு தன் போனை எடுத்து காட்டினான். கோல்டன் ஃபியூச்சர் என்ற ஒரு டிரேடிங் ஆப். அதில் பச்சை நிறத்தில் நம்பர்கள் எரிந்து கொண்டிருந்தன. போன வாரம் நான் போட்டது ஒன்று லட்சம். இன்னைக்கு என் அக்கவுண்ட்ல இருக்கிறது ஒன்று லட்சத்து எண்பது ஆயிரம். சும்மா உட்கார்ந்து காபி குடிச்சுகிட்டு சம்பாதிச்சது என்றான் ரகு. சிவாவுக்கு தலை சுற்றியது. தான் ஒரு வருடம் முழுக்க உழைத்து சேமிக்கும் பணத்தை இவன் ஒரே வாரத்தில் சம்பாதித்துவிட்டானே. அந்த நொடியில் சிவாவின் மனதில் விதை விழுந்தது. அது பேராசை அல்ல, அவசரம். அத்தியாயம் இரண்டு, முதல் வெற்றி. வீட்டுக்கு வந்த சிவாவுக்கு தூக்கம் வரவில்லை. ரகு சொன்ன வார்த்தைகளே ஒலித்துக் கொண்டிருந்தன. தன்னிடம் இருந்த சேமிப்பு ஐம்பதாயிரம் ரூபாய். இது தங்கையின் கல்யாணத்திற்காகச் சிறுகச் சிறுகச் சேர்த்தது. இதை அப்படியே வைச்சிருந்தா அது ஐம்பதாயிரம் தான். ஆனா ரகு சொன்ன ஸ்கீம்ல போட்டா அடுத்த மாசம் இது ஒரு லட்சம். மனதை கல்லாக்கிக் கொண்டு அந்த ஐம்பதாயிரம் ரூபாயை அந்த ஆப்பில் முதலீடு செய்தான். முதல் இரண்டு நாட்கள் நடுக்கமாகவே இருந்தது. மூன்றாம் நாள் அவனது கணக்கில் லாபம் ரூ. ஐயாயிரம் என்று காட்டியது. சிவா துள்ளிக்குதித்தான். ஒரு மாத சம்பளத்தில் பாதியை மூன்றே நாளில் சம்பாதித்துவிட்ட மகிழ்ச்சி. அடுத்த ஒரு வாரத்தில் அவன் போட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் எழுபத்தையாயிரம் ஆக மாறியது. சிவாவுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. இதுதான் வழி. இனிமேல் நான் யாருக்கும் அடிமை இல்லை. அத்தியாயம் மூன்று, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. சிவாவின் அப்பா சண்முகம் ஒரு பழைய காலத்து மனிதர். நாற்பது வருடம் ஒரே மளிகை கடையில் கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். அவருக்கு சிவாவின் நடவடிக்கையில் மாற்றம் தெரிந்தது. அவன் அடிக்கடி போனை பார்ப்பதும் தனியாகச் சிரிப்பதும் அவருக்குச் சந்தேகத்தை கொடுத்தது.
சிவா, என்னப்பா வேலைக்கு நேரமா போறதில்லையா என்று கேட்டார். வேலையா? அந்த பிச்சைக்கார வேலை எனக்கு தேவையில்லைப்பா. நான் இப்ப ட்ரேடர் ட்ரேடர். பணத்தை வைச்சு விளையாடுறவன் என்று கர்வமாகச் சொன்னான். சண்முகம் பதறினார். தம்பி, உழைக்காம வர்றா காசு உன்னை உழைக்க விடாம பண்ணிடும். அது நிரந்தரம் இல்ல. உங்களுக்கு இதெல்லாம் புரியாதுப்பா. உலகம் டிஜிட்டல் ஆயிடுச்சு. நீங்க பழைய பஞ்சாங்கம் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றுவிட்டான். அடுத்த நாளே தன் வேலையை ராஜினாமா செய்தான் சிவா. இப்போது அவனுக்கு முழு நேரமும் அந்த ஆப் தான் உலகம். ஆனால் பெரிய லாபம் சம்பாதிக்க பெரிய முதலீடு வேண்டுமே. அத்தியாயம் நான்கு, பெரும் பந்தயம். கோல்டன் ஃபியூச்சர் ஆப்பில் ஒரு புதிய அறிவிப்பு வந்தது. தீபாவளி சிறப்பு ஆஃபர். பத்து லட்சம் முதலீடு செய்பவர்களுக்கு மூன்று மாதங்களில் இருபது லட்சம் உத்தரவாதம். சிவாவின் கண்கள் விரிந்தன. இருபது லட்சம். தங்கையின் திருமணம், சொந்த வீடு, கார். எல்லாம் கண்முன் வந்தது. ஆனால் பத்து லட்சத்திற்கு எங்கே போவது? அவன் கண்கள் வீட்டின் பத்திரத்தின் மீது விழுந்தது. அது அப்பா சண்முகம் தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்து வாங்கிய சிறிய ஓட்டு வீடு. அப்பா கிட்ட கேட்டா தரமாட்டார். ஆனா மூணு மாசத்துல பத்திரத்தை மீட்டுடலாம். டபுள் மடங்கும் லாபம் என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டான். அப்பா வெளியூர் சென்றிருந்த நேரம் வீட்டின் பத்திரத்தை எடுத்துக்கொண்டு கந்துவட்டிக்காரரிடம் சென்றான். பத்து லட்சம் கைக்கு வந்தது. அதை அப்படியே அந்த ஆப்பில் ஏற்றினான். ஸ்கிரீனில் welcome to V I P club என்று மெசேஜ் வந்தது. சிவா வெற்றி களிப்பில் மிதந்தான். அத்தியாயம் ஐந்து, இடி விழுந்த நேரம். முதல் மாதம் நன்றாகப் போனது. வட்டி வருவது போல் ஆப்பில் நம்பர்கள் ஏறின. இரண்டாம் மாதம் ஒரு திங்கட்கிழமை காலை. சிவா வழக்கம் போல ஆப்பை திறந்தான். Server maintenance please wait, server பராமரிப்பில் உள்ளது என்று வந்தது. சரி, ஏதோ அப்டேட் பண்றாங்க போல என்று நினைத்தான். மாலை வரை அதே நிலைமை. சரி, கஸ்டமர் கேருக்கு போன் செய்வோம் என்று அழைத்தால் இந்த எண் உபயோகத்தில் இல்லை என்று வந்தது. சிவாவுக்கு லேசாக வியர்த்தது. ரகுவுக்கு போன் செய்தான். ரகு, ஆப் ஓபன் ஆகலடா. உனக்கு? எனக்கும் அப்படித்தாண்டா இருக்கு. காலையில இருந்து குரூப்ல எல்லாரும் பதறிட்டு இருக்காங்க என்றான் ரகு. இரவு ஒன்பது மணி. செய்திகளில் அந்த செய்தி பிரேக்கிங் நியூஸ் ஆக ஓடியது. கோல்டன் பியூச்சர் என்ற பெயரில் ஐநூறு கோடி ரூபாய் மோசடி. நிர்வாகிகள் வெளிநாட்டுக்கு தப்பியோட்டம். சிவாவுக்கு மூச்சு நின்றது. கையில் இருந்த டீ கிளாஸ் நழுவி கீழே விழுந்து உடைந்தது. அந்தச் சத்தம் கூட அவனுக்கு கேட்கவில்லை. பத்து லட்சம். அப்பாவின் நாற்பது வருட உழைப்பு. வீட்டின் பத்திரம். எல்லாம் போய்விட்டது. அது வெறும் டிஜிட்டல் எண்கள். நிஜ பணம் அல்ல என்பது இப்போது உரைத்தது. அத்தியாயம் ஆறு, இறுதி முடிவு. அடுத்த இரண்டு நாட்கள் சிவா நரகத்தில் வாழ்ந்தான். வட்டிக்கு பணம் கொடுத்தவர் வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டார். விஷயம் ஊருக்கே தெரிந்துவிட்டது. அப்பா ஊரிலிருந்து திரும்பினார். வீட்டின் முன் கும்பல் நிற்பதை பார்த்தார்.
விஷயம் அவருக்கு புரிந்தது. ஆனால் அவர் கத்தவில்லை. அமைதியாக வீட்டுக்குள் வந்தார். சிவா மூலையில் குறுகி உட்கார்ந்திருந்தான். அப்பாவை பார்த்ததும் கதறி அழுதான். என்னை மன்னிச்சுடுங்கப்பா. நான் ஆசைப்பட்டு எல்லாத்தையும் அழிச்சுட்டேன். நான் சாகப் போறேன். எனக்கு வாழத் தகுதி இல்ல. சண்முகம் அவன் அருகில் அமர்ந்தார். அவர் முகம் அமைதியாக இருந்தது. சாகப் போறியா? சரி, செத்துரு. ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஒரு கணக்கை முடிச்சுட்டு போ. சிவா நிமிர்ந்து பார்த்தான். சண்முகம் சொன்னார், அந்த பத்து லட்சம் போனது பத்தி எனக்கு கவலை இல்ல. அது வெறும் பேப்பர். ஆனா பணத்தை போட்டு பணத்தை எடுக்கலாம் நு நீ நம்புனியே, அங்கதான் நீ தோத்துட்ட. ஏன் பா? தம்பி, பணத்தை போட்டு பொருளை வாங்கலாம். பணத்தை போட்டு சேவையை வாங்கலாம். ஆனா பணத்தை மட்டும் போட்டு பணத்தை வாங்க நினைச்சா அதுல யாராவது ஒருத்தன் ஏமாளியா இருக்கணும். இந்த முறை அது நீ. இப்போ நான் என்னப்பா பண்ணுவது? கடன் கழுத்தை நெரிக்குதே. எழுந்திரு. வீட்டை வித்து கடனை அடைப்போம். சிவா அதிர்ந்தான். அப்பா, அது உங்க சம்பாத்தியம். வீடுங்கிறது செங்கல் மட்டும்தான் சிவா. குடும்பம்ங்கிறது நம்பிக்கை. நீ உயிரோட இருக்கிறதுதான் எனக்கு முக்கியம். வா, முதல்ல கடனை முடிப்போம். அப்புறம் வாழ்க்கையை தொடங்குவோம். அத்தியாயம் ஏழு, புதிய ஆரம்பம், உழைப்பின் சுவை. வீடு விற்கப்பட்டது. கடன் அடைக்கப்பட்டது. மிச்சம் இருந்தது வெறும் இருபதாயிரம் ரூபாய். அவர்கள் ஒரு வாடகை வீட்டுக்கு குடிபெயர்ந்தார்கள். சிவா உடைந்து போயிருந்தான். ஆனால் சண்முகம் அவனை சும்மா இருக்க விடவில்லை. சிவா, இந்த இருபதாயிரம் ரூபாயை வைச்சு நாம ஒரு தொழில் பண்ணுவோம். இந்த காசை வைச்சு என்னப்பா பண்ண முடியும்? விரக்தியாக கேட்டான் சிவா. டீ கடை போடலாம் என்றார் அப்பா. நான் அக்கவுண்டன் படிச்சுட்டு டீ ஆத்துறதா? ஏன்? சும்மா உட்கார்ந்து பட்டன் தட்டி சம்பாதிக்க நினைச்சப்போ வராத அவமானம் நாலு பேருக்கு பசியாத்தி சம்பாதிக்கும் போது வருதா? உழைப்புல உயர்வு தாழ்வு பார்க்காத. நகரத்தின் ஒதுக்குப்புறத்தில் ஒரு சிறிய தகரக் கொட்டகையில் சண்முகம் மற்றும் சன் டீ ஸ்டால் உருவானது. முதல் நாள் சிவா தயங்கி தயங்கி டீ ஆத்தினான். கல்லாவில் அப்பா அமர்ந்திருந்தார். முதல் நாள் லாபம் இருநூறு ரூபாய். சிவா அந்த இருநூறு ரூபாயை கையில் வாங்கியபோது அவனுக்குள் ஒரு இனம் புரியாத நிம்மதி வந்தது. அது அவனது உழைப்பு. யாரையும் ஏமாற்றாத பணம். அத்தியாயம் எட்டு, உண்மையான வளர்ச்சி. நாட்கள் வாரங்களாகி வாரங்கள் வருடங்களானது. சிவா இப்போது சும்மா டீ மட்டும் விற்கவில்லை. அவனது அக்கவுண்டிங் மூளையை பயன்படுத்தினான். அந்த பகுதியில் ஐடி கம்பெனிகள் அதிகம் வருவதை கவனித்தான். அவர்களுக்கு பிடித்த மாதிரி விதவிதமான ஸ்நாக்ஸ், ஆரோக்கியமான சிறுதானிய உணவுகளை அறிமுகப்படுத்தினான். வாடிக்கையாளர்கள் குவிந்தனர். அந்த டீ கடை பையன் ரொம்ப நல்லா சர்வ் பண்றான், டேஸ்ட் சூப்பர் என்று பெயர் எடுத்தான். மூன்று வருடத்தில் அந்த சிறிய டீ கடை ஒரு நல்ல உணவகமாக ரெஸ்டாரண்ட் மாறியது. ஒரு நாள் இரவு கடையை மூடிவிட்டு பணத்தை எண்ணிக் கொண்டிருந்தான் சிவா. அன்று ஒரே நாளில் லாபம் பதினைந்து ஆயிரம் ரூபாய். அப்பாவிடம் பணத்தை கொடுத்தான். அப்பா, அன்னைக்கு ஆன்லைன்ல ஒரே நாள்ல பத்து ஆயிரம் சம்பாதிச்சப்போ இருந்த சந்தோஷத்தை விட இன்னைக்கு உழைச்சு சம்பாதிச்ச இந்த பதினைந்து ஆயிரம் எனக்கு பெரிய நிறைவா இருக்கு.
தூக்கம் நல்லா வருதுப்பா. சண்முகம் சிரித்தார். இப்ப சொல்லு சிவா, பணத்தை போட்டு பணத்தை எடுத்தியா? சிவா சொன்னான், இல்லப்பா. உழைப்பை போட்டு, தரத்தை போட்டு, நம்பிக்கையை போட்டு. பணத்தை அறுவடை செஞ்சேன். முடிவுரை. இன்று சிவா மீண்டும் அதே மாதிரியான சொந்த வீட்டை வாங்கிவிட்டான். ஆனால் இம்முறை அது அதிர்ஷ்டத்தில் வந்ததல்ல, அவனது வியர்வையில் வந்தது. ரகு, அந்த பழைய நண்பன், மீண்டும் ஒருமுறை சிவாவை சந்தித்தான். அவன் இப்போது இன்னொரு புதிய ஸ்கீமில் பணத்தை இழந்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருந்தான். சிவா அவனுக்கு தன் ஹோட்டலிலேயே கேஷியர் வேலை கொடுத்தான். ரகு, ஷார்ட்கட்ல போறவன் சீக்கிரம் போயிருவான். ஆனா சரியான பாதையில போறவன் தான் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேருவான். இதுதான் பாடம். இந்த கதையின் மையக்கருத்து தீம். பணம் என்பது ஒரு விளைவு ரிசால்ட், அதுவே ஒரு செயல் ஆக்ஷன் அல்ல. சரியான செயலைச் செய்தால் பணம் தானாகவே உங்களை தேடி வரும்.